தரிசனம் உங்களுடையது. அதான் எதிர்கால வாழ்க்கையை குறித்து கர்த்தர் காண்பிக்கிறது உங்களை குறித்து. இந்த நெகேமியாவை கூட கூட சேர்ந்து நிறைய பேர் ஆண்டவருடைய பிள்ளை அங்க இருக்கிறாங்க. அவங்க கூட கொண்டு வந்தவர் வெறும் நெகேமியா மட்டும் இல்லை, அவனோட கூட இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ எல்லாருக்கும் அது ஒரு கவலை தான். தன்னுடைய ஜனங்கள் அடிக்கப்படுவது, ஜனங்கள் சிதறி போய் கிடக்கிறது, அலங்கம் எல்லாம் இடிக்கப்படுவது, எல்லாருக்கும் கவலை இருந்தாலும் இந்த ஒரே ஒரு மனுஷன் என்ன பண்றான் அப்படின்னா, அதற்காக கிரயம் பண்றதற்கு ஆயத்தமா இருக்கிறான். சரி, நான் கிரயம் பண்றேன், நான் முன்னாடி நிக்கிறேன், நான் உபவாசம் இருக்கிறேன், நான் இரவும் பகலும். நீங்க அந்த இடத்துல வாசிப்பீர்கள் ஆனால் நெகேமியா சொல்கிறார், இரவும் பகலும் தேவனை நோக்கி. அப்போ அந்த அந்த ஒப்பு கொடுத்தலுக்கு அவன் ஆயத்தம் ஆகும் போது ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, இந்த ஊழியத்தை நிறைவேற்றுவதற்கு நீதான் சரியான ஆள் என்று கர்த்தர் அவனை தலைவனாய் கர்த்தர் அங்கீகரிக்கிறார். அப்போ உங்களுடைய குடும்பத்திலே யார் வேண்டும் என்றாலும் வித்தியாசமா இருக்கலாம். அவர்களுக்கு அதை குறித்து ஒருவேளை மனக்கவலை இருக்கலாம். ஆனா அதை குறித்து எந்த எஃபோர்ட் அவங்க எந்த ஒரு காரியமும் எடுக்காம இருக்கலாம். அவங்களுக்கு அதை குறித்த கவலையோடு அவங்க நிறுத்தி இருக்கலாம். ஆனா நான் நம்புறேன், இந்த 21 நாட்களும் நீங்க என்ன பண்ணுங்கன்னா, ஆண்டவரே நான் என் குடும்பத்திற்காக திறப்பில் நிற்கிறேன், நான் என் பிள்ளைகளுக்காக திறப்பில் நிற்கிறேன், நான் என் எதிர்காலத்துக்காக திறப்பில் நிற்கிறேன். அப்படிப்பட்ட தரிசனத்திற்காக நீங்க முயற்சி எடுத்து போராடுவீர்களே ஆனால் நிச்சயமாய் கர்த்தர் உங்க முகத்தை பார்த்து அற்புதத்தை செய்யாம இருக்கவே மாட்டாரு. கர்த்தர் அப்படி ஒரு மனுஷனை கர்த்தர் தேடுறாரு. அப்படி போராடக்கூடிய ஒரு குடும்பத்திற்காக போராடக்கூடிய ஒரு தேவ பிள்ளை வேணும். ஒரு குடும்பத்திற்காக அழுது ஜெபிக்கக்கூடிய ஒரு தேவ பிள்ளை ஆண்டவர் தேடுறாரு. ஆண்டவர் அந்த மனிதன் மூலமாய் கர்த்தர் சகலவற்றையும் கர்த்தர் செய்வார். நான் நம்புறேன், அப்படிப்பட்ட ஒரு விதையை ஆண்டவர் உங்களுக்குள்ள போட்டிருக்கிறதுனால நீங்க என்ன பண்ணணும்னா கர்த்தர் சமூகத்துல போய் நிக்கணும். உங்கள் ஒரே ஒருத்தர் மூலம் கர்த்தர் உங்க குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்க ஒரே ஒருத்தருடைய ஜெபத்தின் மூலமாக ஆண்டவர் உங்க குடும்பத்துல எல்லா சூழ்நிலைகளையும் கர்த்தர் ஒரு பெரிய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருவார். அது ரொம்ப அவசியம். ஒருத்தராவது ஒரு குடும்பத்துல வந்து திறப்புல நிக்கணும். குடும்பமாய் நிற்கிறது ஒரு பெரிய ஆசீர்வாதம். ஆனா வேதம் சொல்லுகிறது, உன்னுடைய ஒரே ஒருத்தருடைய முகத்தை பார்த்து உங்க குடும்பத்திற்காக வரவேண்டிய தீங்கிற்காய் கர்த்தர் மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாமல் இருப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஆமென் சொல்லுவோம்.